பொதுவா விவசாயத்துக்காக எப்படா மழை பெய்யும்னு வானத்தை பார்த்துட்டு இருந்த காலம் மாதிரி எப்படா மழை நிக்கும்னு ஒவ்வொரு வருஷத்தோட எண்டுலையும் மழை இப்படி வெளுத்து வாங்கிட்டு தான் இருக்கு. ஆனா இப்படி வீணா கடல்ல கலக்கிற தண்ணீரை ஏதாவது ஒரு முறையில சேர்த்து வச்சா நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோம். இந்த நிலையில தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஆயங்குளம் கிணறானது 1000 அடி கனலிட்டர் தண்ணீரை அசால்ட்டா உள்வாங்கிட்டு இருக்கு. இந்த அதிசய கிணறு தான் சுற்று வட்டார பகுதிகளை வெள்ளத்திலிருந்து பாதுகாத்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். இந்த அதிசய கிணறு தான் போன வருஷம் சரியான மழை இல்லாத காரணத்தினால வற்றியும் இருந்தது. ஆனா இப்போ ஆழ்பறித்து வரும் மழை வெள்ளத்தை வாவான்னு உள்வாங்கி நிலத்தடி நீரை பெருக்கிட்டே இருக்குன்னே சொல்லலாம். இந்த அதிசய கிணறு எப்படி இந்த அளவுக்கு தண்ணீரை உள்வாங்குது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க. வினாடிக்கு 4000 கனஅடி தண்ணி செல்லும் போது ஒரு மணி நேரத்திலேயே இந்த கிணறு வந்துட்டு நிரம்பி இருக்கணும். ஆனா இந்த கிணறு நிரம்பல. இதுக்கு காரணம் இந்த கிணற்றுக்கு அடியில இருக்கக்கூடிய சுண்ணாம்பு பாறைகள் அப்படின்னும் குகைகள் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்குள்ளதான் இந்த மழை நீரானது போய்கிட்டே இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. 2021 வடகிழக்கு பருவமழை டைம்ல நொடிக்கு 3000 கன அடி தண்ணீரானது கிணற்றுக்குள்ள போயிட்டு இருந்திருக்கு. அந்த கிணற்றுக்குள்ள பல நாட்களா தண்ணீர் போயும் கூட இந்த கிணறு நிரம்பல. இதனாலதான் இதை ஒரு அதிசய கிணறா அங்க இருக்கிற மக்கள் பார்க்க ஆரம்பிச்சாங்க. இதை தொடர்ந்து 2022 3 மாதங்களா IIT பேராசிரியர்கள் ஆய்வு செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்த கிணறு மட்டும் இல்லாம அதை சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கிற 50க்கும் மேற்பட்ட கிணறுகள்ல நவீன தொழில்நுட்ப உபகரணங்கள், கேமராக்கள், ட்ரோன்கள் வச்சு ஆய்வு செஞ்சு பார்த்ததுல பல கிணறுகள்லையும் சுண்ணாம்பு பாறைகள் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. மழை நீர்ல இருக்கிற ஆக்சிஜன் சுண்ணாம்பு பாறைகள்ல வேதிவினை புரிஞ்சு அதுல துவாரங்களை உருவாக்கி நாளடைவுல பெரிய பெரிய குகைகளா மாறி இருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இன்னும் சில கிணறுகள்ல கால்வாய் மாதிரியான அமைப்பும் கூட உருவாகி இருக்கு. அது மட்டும் இல்ல, ட்ரோன்களை வச்சு ஆய்வு செஞ்சு பார்த்ததுல இந்த மாதிரியான கிணறுகள்ல சுமார் 50 to 60 கன அடி தண்ணீரானது உள்வாங்கக்கூடிய சக்தி கொண்டிருக்கு அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்லியிருந்தாங்க. மழை காலங்கள்ல இப்படி வீணாகக்கூடிய தண்ணீரானது இந்த கிணறு வழியா செல்லும் போது 50 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு நிலத்தடி நீர் மட்டமானது கணிசமாக உயரும் அப்படின்னு கருத்து சொல்லியிருந்தாங்க. இத ரேபிட் ரிசர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதிவேக நீர் பரவல் முறை. நிலத்தடி நீரும் மழை நீரும் சேர்ந்து இந்த சுண்ணாம்பு பாறைகளை கரைச்சி துளைகளை இன்னும் பெருசாக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்ல, பல ஆயிரம் ஆண்டு காலமா நடைபெற்று வர இந்த மாற்றங்களால் தான் கிணற்றுக்குள்ள சுண்ணாம்பு பாறைகள் வந்துட்டு பாதாள குகைகளா உருவாகி இருக்கு அப்படின்னும் அந்த குகைக்குள்ளாடி இந்த மழை நீரானது இப்ப வரைக்கும் போய்கிட்டே இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சிம்பிளா சொன்னா அதிசய கிணற்றுக்குள்ள நிலத்தடி நீரோடைகள் உருவாகி இருக்கு அப்படின்னும் ஒரு நெட்வொர்க் மாதிரி சுமார் 50 கிலோமீட்டர் சுற்றளவுகளுக்கு இந்த நிலத்தடி நீரோடைகள் உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்படி நிலப்பரப்புக்கு மேல நிறைய நீர் ஓடைகளா இருக்குதோ அதே மாதிரிதான் இந்த அதிசய கிணற்றுக்குள்ளாடி பாதாள ஓடைகள் இருக்கு. இந்த பாதாள ஓடைகள் வழியாக தான் நீர் அதிவேகமாக பரவலாக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பாதாள ஓடைகள் வழியா தண்ணீரானது அதிவேகமா குகைக்குள்ளாடி கடத்தப்படுது.
இதனால சுற்று வட்டார கிணறுகளோட நீர்மட்டமும் உயர்ந்துட்டே இருக்கும் அப்படின்னு IIT பேராசிரியர் வேங்கடரமண சீனிவாசன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த அதிசய கிணறானது குடிக்க தண்ணீர் இல்லாம வறண்டு கிடந்திருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த கிணறு வழியா பூமிக்கு அடியில செல்லக்கூடிய நீர் பாதைகள்ல துளையிட்டு வெள்ள உபரி நீரை செலுத்தணும் அப்படின்னா பூமிக்கு அடியில சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய அனைத்து கிணறுகளும் நீர் அதிவேகமாக சென்று அனைத்து பகுதிகளிலையும் நிலத்தடி நீர் மட்டமானது உயரும் அப்படின்னு நம்பப்படுது. இதனாலதான் சுற்று வட்டார கிராமங்கள்ல இருந்து வர வெள்ள நீரை இந்த கிணற்றுக்குள்ள திருப்பி விடுறாங்க. மொத்தத்துல இந்த கிணறானது நிலத்தடி நீர் மட்டத்தையும் உயர்த்துது, சுற்று வட்டார பகுதிகளில் சேகரமாக கூடிய அனைத்து வெள்ள நீரையும் உள்வாங்கி மக்களையும் காப்பாத்தி வருது. இயற்கை ஒரு அதிசயம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஆயங்குளம் அதிசய கிணறு ஒரு எடுத்துக்காட்டா விளங்குது. மக்களுக்காக இயற்கை இப்படி வழிவிடும் போது நம்ம கவர்மெண்ட் வீணா கடல்ல போய் செய்யற தண்ணீருக்காக 50,000 கோடி செலவு செஞ்சு ஏரியாவை சுத்தம் செய்யறாங்க. இந்த 50,000 கோடிக்கு எத்தனை ஏரி, குளங்கள், குட்டைகள், கண்மாய்கள் வெட்டியிருக்கலாம். அது மட்டும் இல்ல, வீடுகளுக்காக மிகப்பெரிய ஒரு காலி இடத்தை உருவாக்க முடியும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஏரிக்காக காலி இடத்தை உருவாக்க முடியாதா அப்படின்னு மக்களை யோசிக்க வச்சிருக்கு இந்த ஆயங்குளம் அதிசய கிணறு. இயற்கை வழிவிடும் போது அரசு ஏன் வழிவிட யோசிக்க வேண்டும்?
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.